தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் வட்டம் மீன்துள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் ஏசையா. இவர் அதே பகுதியில் பிள்ளையார் கோவில் அருகே ஓட்டல் கடை நடத்தி வருகிறார். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஒன்பது மணி அளவில் சுரேஷ்குமார் என்பவர் கடையில் சாப்பிட்டு வெளியே செல்லும் போது பணம் கேட்டதற்கு பணம் தர முடியாது, நான் ஆளும் கட்சியைச் சார்ந்தவன் என்று சொல்லி, இரு ஆளோடு வருகிறேன், உன் கடையை என்ன செய்கிறேன் பார் என்று சொல்லி சென்றவர் பத்து முப்பது மணி அளவில் மூன்று நபர்களோடு வந்து கடைக்காரர் ஏசையாவை அடித்து துவம்சம் செய்திருக்கிறார்கள். இது குறித்து பனவழி சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். காவல்துறை விசாரணையில் ஆளுங்கட்சியைச் சார்ந்தவர்களை ஒன்றும் செய்ய முடியாது என புகார் மீது நடவடிக்கை எடுக்க மறுத்து வருவதாக ஏசையா தெரிவித்தார்.
என் பேர் ஏசையா. மீன்துள்ளியில் ஒரு ஹோட்டல் கடை வச்சுருக்கேன். ச தங்கப்பாண்டி மகன் சுரேஷ் சாப்பிட்டுட்டு காசு கட்டுறதுக்கு நான் திமுககாரன் ஆளுங்கட்சிக்காரன் உன்னை என்ன பண்ணுற மாதிரி சத்தம் போட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து வந்தோடனே ஒரு பத்தரைக்கு வந்து கடை ஒதுக்கிட்டு இருக்கு. நானும் என் வீட்டம்மா இருக்கிற வந்து அண்ணன் தம்பி த தம்பி சு சுகுமார் மகன் தீபக்கு வந்து மூணு பேரும் சேர்ந்து வந்து மிதிச்சிட்டாங்க. காலு கையெல்லாம் வந்து இழுத்து போட்டாங்க சார். அதனால் பனவழி சத்திரத்தில் போனால் அதுக்கு நீதி ஒன்றும் கிடைக்கல சார். கேட்டதுக்கு நான் ஆளுங்கட்சிக்காரன், நீ உன்னால் என்ன வேணாலும் செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க சார்.
காவல் நிலையத்தில் புகார் அளித்தீங்களா?
புகார் அளித்தேன் சார். அதுக்கு அவங்க ஒரு ஆளை மட்டும் கூப்பிட்டு விசாரிச்சு பாக்கி ரெண்டு பேரும் விசாரிக்கவே இல்லை சார்.
என்ன சொன்னாங்க விசாரிக்கும் போது?
விசாரிக்கும் போது ரெண்டு பேரையும் எஃப்ஐஆர் போடுறேன், மூணு பேரும் எஃப்ஐஆர் போடுவேன்னு சொல்லிட்டு க கடைசிக்கு ஒரு ஆளை மட்டும் சின்ன பெட்டி கேஸ் மட்டும் போட்டு விட்டு அனுப்பி விட்டாங்க சார். கேட்டதுக்கு இன்னொரு கேஸை போடுவோம், போயிட்டு வாங்க, அவங்க ஆளுங்கட்சிக்காரங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க சார்.
காவல்துறை.